பாருவும் கமருதீனும் நிறைய டைம் மைக்கை மறைச்சிட்டு பேசியிருக்காங்க. காதுல ரகசியம் எல்லாம் பேசியிருக்காங்க. ஸோ இதை நிறைய டைம் bigg boss வார்ன் பண்ணியிருக்காரு. இதுக்கு முன்ன ஒரு டைம் ரெண்டு பேருமே மைக்ல கையை வச்சு மறைச்சிட்டு ஒரு ரகசியம் பேசிட்டு இருந்தாங்க. அதுக்கு பிக் பாஸே சொன்னாரு, ஒண்ணு நீங்க உங்களை அறிவாளிகளா நினைச்சிருக்கணும், இல்ல என்ன முட்டாளா நீங்க நினைச்சிருக்கணும். நீங்க மைக்கை மறைச்சிட்டு பேசினா என்னால பார்க்க முடியாதா? நான் எப்போதுமே உங்களை எல்லாருமே பார்த்து தானே இருக்கேன் அப்படின்னு வார்ன் பண்ணாரு. பாருவும் கமருதீனும் மட்டும் இல்ல, கமருதீனும் அரோராவுமே நிறைய டைம் மைக்கை மறைச்சு பேசியிருக்காங்க. ஏன் வீணா கூட சில டைம் பார்த்தீங்கன்னா மைக்கை மறைச்சிட்டு நிறைய விஷயம் பேசியிருக்காங்க சுபிஷா கிட்ட. ஸோ இவங்க எல்லாருக்கும் மைக்கை மறைச்சிட்டு பேசுவானா நிறைய டைம் வார்ன் பண்ணியும் யாரும் கேட்கல. குறிப்பா கமருதீன் பாரு பார்த்தீங்கன்னா நிறைய டைம் பண்ணிட்டே இருந்தாங்க. ஸோ இதனால பார்த்தீங்கன்னா bigg boss ரொம்ப டென்ஷன் ஆயிட்டாரு. ஸோ அவர் என்ன பண்ணிட்டாருன்னா எல்லாரையுமே இதுக்கு தண்டிக்கணும்னு முடிவு பண்ணிட்டாரு. ஸோ இதனால என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்க எல்லாருக்குமே கொடுத்துருக்கிற முட்டை, பால், காஃபி, டீ தூள் இது எல்லாத்தையுமே திரும்ப ஸ்டோர் ரூம்லேயே நீங்கள் வச்சிருங்க அப்படின்னு bigg boss சொல்லிட்டாரு. ஸோ இவங்களுக்கு லக்ஸரியான நல்ல ஃபுட்டும் கொடுத்து இவங்களை விளையாட சொன்னா சரியா விளையாடவும் மாட்டாங்க, ரூலையும் நிறைய டைம் மீறுறாங்க அப்படின்னு டென்ஷன் ஆயிட்டார் bigg boss. ஸோ இவங்களுக்கு இந்த தண்டனை கரெக்ட் தான். ஸோ இனிமேலாச்சும் ரூல்ஸை ஃபாலோ பண்ணி எல்லாரும் கேம் விளையாண்டாங்கன்னா நல்லா இருக்கும். ஸோ இந்த தப்பு எல்லாருமே பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் இப்போ பாரு அண்ட் கமருதீன் பண்ணும்போது bigg boss பார்த்துட்டு இந்த பனிஷ்மெண்ட் கொடுத்ததால எல்லாருமே பாரு அண்ட் கமருதீன் மேல செம காண்டில் இருப்பாங்க. ஸோ இதனால இன்னும் நிறைய பிரச்சனை வரலாம். என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.